வணக்கம் நேயர்களே. வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் மாறுகின்றன. அப்படி மாறும் பொழுது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்கும். அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் குரு, சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் 2024 இரட்டை நவபஞ்ச ராஜயோகத்தை உருவாக்குகின்றன. இந்த இரட்டை நவபஞ்ச ராஜயோகமானது சுமார் 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க உள்ளது. இதனால் இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக 3 ராசி நண்பர்கள் இந்த ராஜயோகத்தால் நல்ல நிதி நன்மைகளையும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் காண உள்ளார்கள். அத்தோடு வெற்றி மேல் வெற்றியையும் பெற உள்ளார்கள். இப்பொழுது அந்த அதிர்ஷ்ட ராசி நண்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி நண்பர்களுக்கு இந்த இரட்டை நவபஞ்ச ராஜயோகமானது மங்களகரமானதாக இருக்க போகிறது. முக்கியமாக அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிலர் ஜனவரி 14ஆம் தேதிக்குள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சில நல்ல செய்திகளை பெறலாம். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசையை கொண்டிருந்தால் இக்காலத்தில் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுனம். மிதுனராசி அன்பர்களுக்கு இரட்டை நவபஞ்ச ராஜயோகமானது நற்பலன்களை வாரி வழங்கும். முக்கியமாக வருமானத்தில் உயர்வு ஏற்படும். வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொழில்நுட்பம், ஆசிரியர் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்திருந்தால் இக்காலத்தில் அதிலிருந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் திருமணமானவர்கள் தங்கள் திருமண வாழ்வில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கவனமாக இருக்கவும். கடகம். கடகராசி அன்பர்களுக்கு இரட்டை நவபஞ்ச ராஜயோகமானது அற்புதமான பலன்களை வழங்கும். அதுவும் நீண்ட நாட்களாக நீதிமன்ற வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால் இக்காலத்தில் அதில் வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரத்திலும் நல்ல வெற்றியை பெறக்கூடும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை பெறலாம். சிலர் விரும்பிய இடமாற்றத்தை பெற வாய்ப்புள்ளது. புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வணிகர்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். மேற்சொன்ன 3 ராசி அன்பர்களுக்கும் 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் நவபஞ்ச ராஜயோகத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.